Guys, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து அண்ணா யூனிவர்சிட்டிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் டென்த்து, டுவெல்த்து, டிகிரி, டிப்ளமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே சான்ஸ் கொடுத்துருக்காங்க கைஸ். ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, M N C job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர்ஸ் செலக்ட் டாட் காம் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். கைஸ், இதுதான் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இதோட லிங்க் டீட்டெயில் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கரெக்டாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் எடுத்த பிறகு இங்கே சொல்லியிருக்கிற மாதிரி ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. போஸ்ட்டோட நேம் மென்ஷன் பண்ணுங்கள். உங்கள் name, address, email I D, phone number, nationality, age, date of birth, qualification, so இந்த மாதிரி என்னென்ன கேட்டிருக்காங்களோ எல்லாமே ஃபில் பண்ணிக்கிங்க. இது கூட வேறு என்னென்ன அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்களோ எல்லாமே கரெக்டாக அட்டாச் பண்ணிக்கோங்க. அட்டாச் பண்ணிவிட்டு கரெக்டாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அட்ரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் மூலமாக சென்ட் பண்ணி விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். கரெக்டாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணிடுங்க. அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப்லைன் இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. If in case உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்டை கூட நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு ஒரு போஸ்டிங்கோட குவாலிஃபிகேஷன் அண்ட் சேலரியுமே சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரி. இதுக்கெல்லாம் பாருங்களேன், ஜஸ்ட்டு நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணாலோ இல்லை டுவெல்த்து பாஸ் பண்ணாலோ இல்லை ஏதாச்சும் ஒரு டிப்ளமோ வந்து நீங்கள் படிச்சிருந்தாலோ எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் இதோட சேலரி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் டெக்னீஷியன் கேட்டகரி. இதுக்கு பாருங்களேன், any diploma any degree guys, ஓகேங்களா? ஸோ ஏதாச்சும் ஒரு டிப்ளமோ கோர்ஸ் ஏதாச்சும் ஒரு டிகிரி நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் மேக்ஸிமம் இதோட சேலரி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்டிங் ப்ராஜெக்ட் அசோசியேட்டில் அசோசியேட் ஒன் கேட்டகரி. இதுக்கு பிஇ பிடெக்கில் வந்து ஏரோ, மெக்கு இல்லைனா வந்து இசிஇ, ட்ரிபிள் இ, ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா ஓகே. தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து இதோட சேலரி வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் சேலரி நான் சொல்கிறேன். இந்த மாதிரி tenth, twelfth, degree, diploma, engineering, P G அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இதில் சான்ஸ் கொடுத்துருக்காங்க கைஸ், ஓகேங்களா? இதில் போஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகுது. கண்டிப்பாக இதெல்லாமே வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு எது மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. அண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம், இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது. பர்சனல் இன்டர்வியூ மூலமாக மட்டும்தான் ஹேர் பண்ண போகிறாங்க. அதையுமே வந்து அவங்க தெளிவாகவே வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டாங்க.
இன்டர்வியூவோட டேட்டு, வென்யூ அது எல்லாமே வந்து நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு ஓவர் ஃபோன் மூலமாகவோ இல்லைனா மெயில் மூலமாகவோ வந்து அப்டேட் பண்ணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க கைஸ். ஓகேங்களா? ஸோ இதோட லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோவை வந்து மஸ்ட்டாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு அஃபிஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you guys.